Pranavam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
அன்பால் எதையும் பெறலாம். அன்பு என்பது ஆன்ம பந்தமுடையது, எதையும் எதிர்பாராதது, எவருக்கும் தீங்கு நினைக்காதது, யாரையும் ஏமாற்றாதது, பேராசைகளை திணித்துக் கொள்ளாதது, பேதம் காணாதது, பிறர் துன்பத்தில் தூணாக நிற்பது, தன்னால் இயன்றதை எந்த எதிர்பார்ப்புமின்றி கொடுத்து வாழ்வது. அப்படி முழுமையாக உள்ளத்தில் மலர்ந்திருப்பதே பூரண அன்பாகும். அத்தகு குணங்கள் உடைய மனிதர்களே அன்பிற்கானவர்கள் ஆவர். அத்தகையோர் பிற மனிதர்களை தன்னுயிராக கருதும் மேன்மையுடையவராக இருந்து தாங்கள் காணக்கூடிய அத்தனை படைப்பையும் இறைவனாக காணும் பண்புடையவர்களாக இருப்பார்கள். இத்தகு அன்பும் அரணும் கொண்ட பேதமற்ற மனிதர்களே இந்த பேரண்டத்தின் மூலமாக எல்லாம் பெறுகிறார்கள். நம்முடைய எண்ணங்களின் பலம் நமக்கு தெரிவதில்லை. அதனால்தான் நம்மில் சிலர் எந்த முயற்சியும் செய்யாமல் வாழ்ந்து மேன்மை அடைவதில்லை. அதுபோன்று அன்பின் மதிப்பை பலரும் உணர்ந்து வாழ்வதில்லை. ஒருவர் தன் செயலில் எண்ணத்தில் அன்புடன் பயணப்படும் போது அந்த செயல்கள் பேரண்டத்தால் போற்றப்படும். அதனால் சாதாரண செயல்கள் கூட மிகப்பெரிய சாதனையாக மலரும். இங்கு சுயநலத்தை பேணும் மனிதர்களின் எண்ணங்கள் அன்பு சார்ந்திருப்பதில்லை. எல்லாம் சூதும் சூழ்ச்சியுமாகத்தான் இருக்கிறது. அதனால் அவர்களின் வாழ்வும் சூதும் சூழ்ச்சியும் தான் நிறைந்திருக்கிறது. நம்முடைய சொல், செயல், எண்ணம் அனைத்திலும் அன்பை பிரதிபலிக்கும் போது எல்லாம் அன்புமயமாகி எண்ணம் விருத்தியாகும். இங்கு நாம் பார்த்திருப்போம், தங்கள் சாதி, தங்கள் மதம், தங்கள் உறவுகள் என்று சார்ந்து வாழ்பவர்கள் அவர்களுக்குள் ஏதேனும் தவறுகள் செய்துவிட்டால் அதனை அவர்கள் பெரியதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அதனை பொருட்படுத்தாமல் கொண்டாடவும் செய்வார்கள். ஆக அது அன்பின் செயல் அல்ல, அது பாச பந்தத்தின் செயலாகும். இதுபோன்ற மனிதர்களிடம் அன்பு என்பது இருக்கவே இருக்காது. அவர்கள் செய்கின்ற தர்மமும் நல்லதை செய்யாது. செய்து வைத்த கற்சிலைக்கு தங்கத்தை வைரத்தை தர்மமாக தந்து தங்களை அன்பானவர்கள் என்றும் காட்டிக்கொள்வார்களே தவிர அது அவர்களிடம் அன்பாக இருக்காது. அது போலி கௌரவ பெருமைக்காக செய்வதாகும். இதுபோன்ற மனிதர்கள் வேறு நபர்கள் ஒரு சிறிய தவறு செய்துவிட்டால் போதும், அவர்களை தூற்றுவார்கள், தண்டனையும் தந்து விடுவார்கள். இப்படியானவர்களிடம் அன்பு இருக்காது, பணம் மட்டும் இருக்கும். மனித நேயம் இருக்காது, பந்தங்கள் மட்டுமே இருக்கும். ஆக அவரவர் தங்கள் தேவைக்கென்று ஓர் நிலைப்பாட்டையும் தேவை இல்லை எனில் ஓர் நிலைப்பாட்டையும் வைத்து பயணப்படும் இந்த உலகத்தாரிடம் அன்பு என்பதை எதிர்பார்த்தால் அது எட்டாக்கனித்தான். பிறரின் வலியை, உணர்வை, செயலை உணராமல் இந்த வாழ்வினை அன்புமயமாக்க தவறிவிடுகிறார்கள். ஆக இங்கு நாம் வாழும்போது அன்பின் வழியில் நல்ல எண்ணங்களை விதைத்து வாழ்வதுதான் நல்ல வாழ்க்கையாகும். நம்முடைய வாழ்வில் அன்பு நிலை கொண்டிருந்தால் நாம் யாரையும் தேடி ஓட வேண்டியதில்லை. நம்மை தேடி எல்லோரும் வருவார்கள். அன்பற்ற ஆதாயம் பார்த்து பழகுபவர்கள் தனி கூட்டணி அமைத்து வாழ்வார்கள். அன்புள்ள இடத்தில்தான் புரிதல்கள் இருக்கும். பாச பந்தங்கள் பாசை பிடித்து வழுக்கி விட்டுவிடும். அனுபவத்தால் அன்பு மட்டுமே நிலை கொள்ள வைக்கும். நாமே அன்பு உருவாக நடந்தால் யாரிடமும் எந்த எதிர்பார்ப்பும் நமக்கு இருக்காது. இருப்பதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தில் நம்முடைய மனம் ஒடுங்கி உற்சாகத்துடன் நம்முடைய செயல்களை செய்து சாதித்து கொண்டே இருப்போம். அதுதான் அன்பின் பலம். ஆக நம்முடைய மனம் முழுவதும் அன்பு நிறைந்து தூய்மையானதாக இருந்தால் நம்முடைய மனம் தன்னாலே ஒடுங்கிவிடும். நாம் செய்ய வேண்டிய செயலை இந்த பேரண்டமே உணர்ந்து வழிநடத்தும். அதுவே அன்பின் அற்புதமாகும். உண்மை என்ன தெரியுமா? நாம் இங்கு ஒவ்வொருவரும் தேவையற்றதை நினைத்து கவலைகள் கொள்வதாலே, சிலவற்றை பிரச்சனையாக பார்ப்பதாலே மனதின் ஆற்றலையும் உயிரின் சக்தியையும் வீணாக்கி விடுகின்றோம். அப்போது சிந்திக்கும் திறனும் மட்டுப்பட்டு விடுகிறது. எதிலும் அதனின் உண்மைத்தன்மையை அறிந்து அன்பு செலுத்தி வாழப்பழகினால் நம்முடைய வாழ்வில் எந்த சிக்கலுக்குமே இடம் இருக்காது. இந்த வாழ்வில் நமக்கு 1000 சோதனைகள் வரலாம். நாம் பேணுகின்ற அன்பால் அதனை சாதனையாக மாற்றிவிடலாம். பாச வலையில் வீழ்ந்து நரகதிக்கு செல்லாமல் அன்பை கவசமாக அணிந்து கொண்டு நேர்மையுடன் பயணிப்பதுதான் அன்புடையோரின் சாதனை வாழ்வாகும். உலகியலில் சிக்குண்டு வாழ்பவருக்கு பணம் இருந்தால்தான் எல்லாம் வெளியில் வரும். சிரிப்பு, மகிழ்ச்சி, சந்தோஷம் என எல்லாம் அப்படித்தான் வரும். இப்படியான மலிவான மனிதர்களிடமிருந்து அன்பு கருணையை நாம் எதிர்பார்க்க முடியாது. அப்படி நாம் அவர்களிடம் எதிர்பார்த்து பழகினால் நம்முடைய மனம்தான் பேதலித்து போகும்.
அப்படித்தான் இந்த சமூகம் இப்போது அமைந்திருக்கிறது. இங்கு முடிவுகளால் நிறைந்த மனம் என்பது ஓர் இறந்த மனமாகும். அன்பு நிரம்பிய உயிரோட்டம் உள்ள மனம் என்பது ஓர் சுதந்திர மனமாகும். அது எல்லையற்றது, இனிமையானது, சுகந்தம் நிறைந்தது. அது ஒருபோதும் முடிவடையாமல் எல்லையற்று இயங்கும் சக்தி கொண்டது. அப்படி அன்பு நிரம்பிய மனத்துடன் நாம் பயணப்படும் போது இங்கு தோல்விகளே இல்லை. நினைத்த நேரத்தில் நினைத்த சமயத்தில் நடக்க வேண்டிய அனைத்தும் சிறப்பாக நடக்கும். இங்கு மனிதர்கள் கோபம், வெறுப்பு, பேதம், சுயநலம், பேராசை, தற்பெருமை, ஆணவம், கர்வம், பொறாமை, பொய், களவு, சூழ்ச்சி என்ற வலையில் சிக்கியுள்ளதால் அவர்கள் மனமானது அதிலேயே இயங்குகிறது. நல்ல குணங்கள் உடையவர்களை அடையாளம் காணத் தெரியாது. அவர்களே அதிலிருந்து வெளிவராத வரையிலும் யாராலும் அவர்களை விடுவிக்க இயலாது. அன்பின் கட்டுமானத்தை, அருமையை அவர்களால் உணர முடியாமல் போகிறது. அன்புடைய மனிதர்களின் இயல்பை விழிப்புணர்வுடன் உணராததால் எதையெதையோ எதிர்பார்த்து மனம் அமைதியடையாமல் நிறைவில் அவர்கள் அன்பானவர்களை இழந்தே விடுகிறார்கள். இங்கு எதையுமே அன்புடன் எதிர்பார்ப்புமின்றி செய்து வாழ்வதுதான் வினை நீக்கும் வாழ்வாகும். அதுவே பிறவி பிணியை நீக்கும் செயலாகும். வாழ்வில் எதை கண்டும் மிரட்சி அடையாமல், பேராசையில் விழாமல் இயல்பாக வாழ வேண்டும். இங்கு நாம் சில இடங்களில் நீரோடையாகவும், சில இடங்களில் நீர்வீழ்ச்சியாகவும், சில இடத்தில் குளங்களாகவும் இருந்துவிட்டு செல்ல வேண்டும். எதையும் விட்டு கொடுத்து பயணிக்கும் போது வினைகள் அனைத்தும் அகன்று அன்பு சுகந்தமாக மலரும். உண்மை அன்பில் நாம் நிலைத்தால் அந்த அன்பாலே நாம் நம்மை மாற்றிக்கொள்ள முடியும் என்பதுதான் உண்மை. இங்கு நாம் செய்ய வேண்டியதெல்லாம் துவக்கம் முதல் நிறைவு வரை விழிப்புணர்வுடன் அன்புமயமாக இருக்க வேண்டும். அவ்வளவுதான். யார் மாறினாலும் இடையில் நாம் தடம் மாறிவிடக்கூடாது. அன்பின் எல்லையை அடைந்தவர்கள் இங்கு வினை உருவாக்கும் பாச பந்தங்களை விட்டு விலகி நிற்பார்கள். எல்லோரையும் ஆன்மாவாக பார்க்கும் திறன் படைத்திருப்பார்கள். குறைகள் சொல்வது, பேதம் காண்பது, வேண்டுகோள் வைப்பது என்று எதையும் செய்ய மாட்டார்கள். நடப்பதை ஏற்கிறார்கள். பிறர் நலன் பேணும் பண்புடன் நிலைத்திருக்கிறார்கள். அன்பில் கலந்துவிட்ட பின் அவர்களின் ஆக்ஞையில் சீவன் நிலை பெற்று விடுகிறது. இதுதான் அன்பே சிவம் என்று உணர்ந்து வாழ்கிறார்கள். எனவே இங்கு ஒவ்வொருவரும் அன்பாய் மலர்ந்துவிட்டால் இந்த உலகம் முழுவதும் அமைதி சூழ்ந்துவிடும். யாரும் எந்த பாரமுமின்றி மகிழ்ச்சியாக வாழலாம். ஏற்றத்தாழ்வுகள் இருக்காது. எந்த நாட்டிற்கு வேண்டுமானாலும் செல்லலாம்.
இராணுவம் தேவைப்படாது. ஆக அன்பால் இந்த உலகத்தையே மாற்றிவிட முடியும். மகிழ்ச்சியாக மாறும் என்பதல்ல வாழ்க்கை, அனைத்தையும் மகிழ்ச்சியாக மாற்றுவதுதான் அன்பான வாழ்க்கை என்று ஒவ்வொருவரும் அன்பு வாழ்வை வாழத் துவங்க வேண்டும். நாம் சுவாசிக்கின்ற காற்றுக்கு கைகள்தான் இல்லை, ஆனால் அந்த காற்றுத்தான் பூக்களை பறித்து விடுகிறது. சில சமயம் பெரிய மரத்தை கூட பெயர்த்து விடுகிறது. அப்படித்தான் சில அன்பிழந்த மனிதர்கள் புயல் காற்றாக மாறி சில நாடுகளை, சில மாநிலங்களை, சில மனிதர்களை காயப்படுத்தி விடுகிறார்கள். ஆக நம்மிடம் உண்மை அன்பு இருந்துவிட்டால் அது கண்ணாடி போல் நாம் காட்டிய அன்பிற்கும் மேலாக அது பிரதிபலிக்கும். நாம் பயணிக்கும் இடமெல்லாம் அன்பும் அமைதியும் எங்கும் நிலைக்கட்டும் என்று நாம் பயணிக்க ஆரம்பித்து விட்டால் அன்பு, பாசம், நேசம், காதல், கருணை என்பது எல்லா உயிர்களிடத்திலும் உண்டு. அதனை நாம் வெளிப்படுத்தும் போதுதான் நமக்கு அது திரும்ப கிடைக்கும். அன்பாய் இருப்போம், அன்பாய் மலர்வோம், வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.